ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களானது கன்னிராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்களானது எப்படி இருக்குது, என்னென்ன விஷயங்களில் எப்படியெல்லாம் நடந்துக்கணும், மேலும் வழிபாடு செய்யக்கூடிய முறைகளை பற்றியும் தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒவ்வொரு மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகளானது அவங்களுடைய வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக மாற்றங்களை வந்து கொடுக்கும். ஸோ உறுதியாக வந்து இதை வந்து நம்பலாம். ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களுக்குமே தனித்துவமான தன்மைகளானது காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு வந்து பயிற்சிவாங்க. ஸோ இதனுடைய அடிப்படையில் தான் நமக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்களும் அந்த வரிசையில் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள்னு சொல்லப்படக்கூடிய காலங்களானது எப்படி இருக்குது, கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினோராவது இடத்துல ராசிநாதன் இப்போ அமர்ந்திருக்கிறாரு. ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. சொல்லப்போனால் பண வரவு வந்து அதிகமாக இருக்கும். லாபங்களும் வந்து பன்மடங்காக வந்து உயர ஆரம்பிக்கும். நீங்கள் தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த லாபத்தை வந்து எதிர்பார்க்கலாம். ஆனால் சம்பளம் வாங்கக்கூடிய நபர்கள் வந்து இந்த வகையில் வந்து அடங்க மாட்டாங்க. ஏன்னா லாபங்கள் அப்படிங்கும் பொழுது நம்ம தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்காக மட்டும்தான் வந்து இருக்கும். தினசரி வியாபாரம், தினசரி வருமானம் பார்க்கக்கூடியவங்களுக்கு இது சிறப்பாக இருக்கும். நிறைய லாபங்கள் உங்களுக்கு என்னதான் கிடைச்சாலுமே கூட அதற்கு சரிசமமான செலவுகளுமே வந்து உங்களுக்கு ஏற்பட இருக்கு. ஸோ லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு வழியில் வர மாதிரி இருக்குது அப்படின்னா அது வேற வழியில் வந்து செலவாகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் சொல்லப்படக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக உங்களுக்கு அதிக அளவில் விரயங்களும் வந்து ஏற்பட இருக்குது. ஸோ இந்த விரயங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் புத்திசாலித்தனமாக வந்து செயல்படணும். ஏற்படக்கூடிய விரய செலவுகளை சுப செலவுகளாக, அதாவது சுப விரயங்களாக நீங்கள் மாற்றி அமைத்துக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்பவே வந்து நிம்மதியை கொடுக்கும். சுப விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே போல் இந்த பதினைந்து நாட்களுக்குள்ள பன்னிரெண்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய கேது பகவானால் சின்ன சின்ன பிரச்சனைகளானது வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பிரச்சனைகள் சிறிதா பெருசா அப்படின்றது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அந்த பிரச்சனை வர இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கும் பொழுது அதற்குரிய முன்னெச்சரிக்கையான விஷயங்களை எல்லாம் செய்துக்கிறது தான் ரொம்ப ரொம்ப புத்திசாதுரியம். அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்குள்ள உங்களுக்கு செவ்வாயிலையும் மாற்றங்கள் ஏற்படுது. அதாவது செவ்வாய் ராசியில இருந்து அமரக்கூடிய ஒரு டைமிங். இதனால இது வரைக்கும் இருக்கக்கூடிய சோம்பல்ல வந்து உங்களுக்கு மாற்றம் கிடைக்கும். உங்களுடைய வேலையில ஒரு நல்ல சுறுசுறுப்புகளானது ஏற்படும். அனைவரையுமே வேலை வாங்கக்கூடிய தன்மை உங்ககிட்ட இருக்கு. ஸோ அந்த மாதிரி இந்த காலகட்டங்களை நீங்கள் நடந்துப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் கன்னிராசி நேயர்களே, இந்த நாட்களில் உங்களுடைய உழைப்புக்கேற்ற அங்கீகாரமும் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இதையெல்லாம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுடைய அனைத்து விதமான விஷயங்கள், அதாவது வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு இப்படி என்னெல்லாம் இருக்கோ அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து நிவர்த்தியாகும். இன்கேஸ் உங்களுடைய சொத்து விவகாரங்களாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது ஒரு வகையிலையோ சரி வழக்குகள் எதுவும் தொடுத்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தைரியமாகவே இருங்க. ஏன்னா வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்க போகுது. ஸோ நிறைய பிரச்சனைகளுக்கு முடிவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டுக்கு குருவினுடைய பார்வையும் வந்து கிடைக்க போகுது. ஸோ ரெண்டாம் இடத்துல குருவினுடைய பார்வை கிடைக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு பார்வையானது திடீர் அதிர்ஷ்டத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா குரு எப்போதுமே இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு தான் பலன்களை வந்து அதிகமாகவே கொடுப்பார். குருவினுடைய பார்வைக்கு அவ்வளவு வந்து சக்திகள் இருக்கு. இது இல்லாமல் இந்த காலகட்டங்களில் ரெண்டாம் வீட்டினுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா குருவோடு வந்து இணைந்திருக்கிறாரு. ஸோ உங்களுடைய இரண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நிம்மதியானது கிடைக்கும். ஆனால் அலுவலக ரீதியாக உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த அலுவலக பிரச்சனைகளை அலுவலகத்திலே வந்து முடிச்சுட்டு வர்றது தான் ரொம்பவே நல்லது. அதை வீடு வரைக்கும் நீங்கள் கொண்டு வரீங்க அப்படின்னா வீட்லேயும் நிம்மதிகளானது இழக்க நேரிடும். ஏற்கனவே வீட்டில் வந்து நிம்மதிகள் வந்து கிடைக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் அதை வந்து அதை சீர்குலைச்சிட்டு திரும்ப பிரச்சனைகளை உருவாக்குற மாதிரி ஆகிடும். அதனால் கன்னிராசி நேயர்கள் இந்த டைமில் இதெல்லாம் வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு போட்டியாக நீங்கள் யாரையுமே வந்து நினைக்காதீங்க. ஆனால் அந்த மாதிரியான சூழ்நிலைகள் தான் இப்போ உருவாகும். யாரை பார்த்தாலும் உங்களுக்கு போட்டியாக இருக்கிற மாதிரியே தான் வந்து நீங்கள் நினைப்பீங்க. கோபம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் முடிஞ்ச அளவுக்கு கோபங்களை எல்லாம் தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். இந்த கோபம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்புகளை தான் ஏற்படுத்தி கொடுக்குமே தவிர எந்த வகையிலையுமே உங்களுக்கு அது சாதகமாக இருக்காது. புதனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் செவ்வாய்க்கு வந்து புதனுடைய வீட்டுக்குள்ளே வரப்போகிறாரு. புதனுடைய வீட்டுக்குள்ளே செவ்வாய் வர்றது அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக மனசில் வந்து மனோபாவத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும். நிறைய நேரங்களில் உங்களுக்கு பிரச்சனைகளானது உருவாகும். ஆனால் அதே நேரம் இந்த காலகட்டங்களில் இது மாதிரியான கிரக சூழ்நிலைகளுடைய அமைப்புகள் பார்த்திங்கன்னா ஒரு சில நேரத்தில் திடீர் அதிர்ஷ்டங்களையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கும் வாய்ப்புகள்லாம் நிறையவே இருக்குது. கண்டிப்பாக வண்டி வாகனங்கள்லாம் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அதீத கவனமாக வந்து இருக்கணும். அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. வண்டி வாகன பயணங்களில் பெருமளவு வந்து கவனத்தை வந்து இழக்கக்கூடாது. மேலும் பார்த்தீங்கன்னா அதற்குரிய ஆவணங்களையும் நீங்கள் கரெக்டாக வச்சுருக்கணும். இல்லைன்னா இந்த இடத்துல நீங்கள் பிரச்சனைகளை வந்து பார்க்க வேண்டியிருக்கும். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களில் கன்னிராசி நேயர்கள் ரொம்ப ரொம்ப கவனத்தை செலுத்தக்கூடிய விஷயமா முதலீடு சார்ந்த விஷயங்கள் தான் இருக்குது. அதாவது முதலீடு சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக வந்து செயல்படக்கூடியது. இந்த டைமில் நம்ம என்ன செய்கிறோம், எப்படி செய்கிறோம், எங்கெல்லாம் செய்கிறோம் அப்படின்றதெல்லாம் கவனித்து செய்யணும். தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து ஈடுபடக்கூடாது. அதுவும் பார்த்திங்கன்னா உங்களை மற்றவங்க வந்து ரொம்ப வந்து பிரெயின் வாஷ் பண்ணிடுவாங்க இந்த காலகட்டங்களில். அது மாதிரி நடக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கண்டக சனியானது வேற நடந்துட்டு இருக்குது. சனி வக்ர நிலையில் வேற இருக்கார். உடல்நிலை, மனநிலை இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்த்துக்கணும். இதிலெல்லாம் உங்களுக்கு பாதிப்புகள் அப்படின்றது அதிக அளவு வந்து ஏற்படும்.
உங்களுக்கு விரயங்கள் அதிகரிக்கும் அப்படின்னு தெரியும். அந்த விரயங்களை வந்து கண்டிப்பாக சுப விரயங்களை மாற்றிக்கோங்க. இல்லைன்னா அது வேறு வழியில் உங்களுக்கு எப்படியாவது செலவாயிட்டே தான் இருக்கும். சண்டை சச்சரவுகள்லாம் அதிகமாக ஈடுபடுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களில் கண்டிப்பாக கன்னிராசி நேயர்கள் கோபத்தை வந்து கட்டுப்படுத்தியே ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா அதன் மூலமாக பெரிய பாதிப்புகளை எல்லாம் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். விரக்தி, மனப்பான்மை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னுமே உங்களுக்கு அதிகரிக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். எத்தனை தான் இருந்தாலுமே கூட ஒரு சில நேரங்களில் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள், அதாவது தசா புத்திகள்னு சொல்லக்கூடியது சரியாக இருக்குது அப்படின்னா நிச்சயமாக திடீர் அதிர்ஷ்டமும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தசா புத்தி சரியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டுமா தவிர மற்றபடி எல்லாருமே வந்து பாதிப்புகளை வந்து பார்த்து தான் ஆகணும். ஸோ முதலீடுகள் எதுவும் செய்கிறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக கன்னிராசி நேயர்கள்லாம் இந்த டைமில் சிந்தித்து வந்து செயல்படுங்க. எதில் செய்ய போகிறோம், அதில் வந்து நமக்கு என்ன மாதிரியான விஷயங்களில் லாபங்கள் கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் பாருங்கள். நம்பிக்கை இருக்கக்கூடியவங்கள்ட்ட வந்து செய்யுங்க. குறுகிய கால முதலீடுகளானது பெரிய லாபத்தை கொடுக்கும் அப்படின்றது மிகப்பெரிய முட்டாள்தனம். அதில் யாரையும் நம்பி நீங்கள் வந்து ஏமாந்துடாதீங்க. ஏன்னா நீங்கள் எதிலையாவது ஒன்று சேர்ற மாதிரி எல்லாருமே வந்து பேசியே உங்கள் காரியத்தை வந்து சாதிக்கிற மாதிரி தான் நிறைய விஷயங்கள் வந்து காத்துட்டு இருக்குது. ஸோ இந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மேலும் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய ஆதரவு இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்கும். நாலாம் இடத்துக்கு சுக்கிரனுடைய பார்வையும் இருக்குது அப்படின்றதுனால நிறைய பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா போட்டி போட்டுட்டு படிக்கக்கூடிய ஒரு நேரம், நிறைய விஷயங்கள்லாம் சாதிக்கணும் அப்படின்ற ஒரு துடிப்பானது இப்போ வந்து கிடைச்சிடும். அதுவும் பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து நாற்பது வயசுக்கு இருக்கக்கூடியவங்க, அதுவும் மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க, கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க, சீருடை பணியாளர்களாக இருக்கிறவங்க, இப்படி எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு காலகட்டம். நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கிது. குறிப்பாக ரியல் எஸ்டேட், மார்க்கெட்டிங் துறையில் இருக்கக்கூடியவங்க வாக்குவாதங்களை எல்லாம் தவிர்த்துக்கோங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே கூட அதில் உங்களுக்கு ஒரு தன்னிறைவு கிடைக்கணும் அப்படின்றதுல உறுதியாக இருங்க. நல்லதே நடக்கும். பெருமளவு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பாதிப்புகள் கிடைக்கிறத நீங்கள் நல்லாவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ முழுக்க முழுக்க கன்னிராசிக்காரங்க கவனமாக தான் இருக்கணுங்க. அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களில் நிறைய கிரகங்கள் உங்களுக்கு வந்து சாதகமாக இல்லை அப்படின்றத நீங்கள் வந்து புரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மீதம் இருக்கக்கூடிய நாட்களையும் நீங்கள் எளிமையாக கடந்து வரணும் அப்படின்னா கண்டிப்பாக ஆன்மீக ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகள் தான் உங்களுக்கு வந்து கை கொடுக்க ஆரம்பிக்கும். அதனால் இறை நம்பிக்கையை அதிகமாக வந்து ஏற்படுத்திக்கோங்க. இறை வழிபாட்டில் வந்து கவனத்தை செலுத்துங்க. உங்களுக்குன்னு ஒரு தனியாக கொஞ்சம் நேரத்தை வந்து ஒதுக்குங்க. நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்றத சிந்திக்கிறதுக்கு ஒரு சில மணி நேரங்கள் வந்து தேவைப்படுது. அவசரப்பட்டும் ஆத்திரப்பட்டும் கோபத்திலையும் எந்த ஒரு காரியத்தையும் செய்யறதுக்கு மட்டும் துணிஞ்சிடாதீங்க. ஏன்னா கிரகநிலைகள் சாதகமாக இல்லை அப்படிங்கிறப்போ நம்ம ஒரு சில விஷயங்கள்லேருந்து ஒதுங்கி இருக்கிறது தான் நல்லது. ஸோ மேலும் உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை மட்டும் மிஸ் பண்ணாமல் வந்து செய்திருங்க.
இனி வரக்கூடிய நாட்களும் உங்களுக்கு நல்லபடியாகவே இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வமாக நரசிம்மர் தான் வந்து காணப்படுறாரு. ஸோ தொடர்ந்து நரசிம்மர் வழிபாடுகள் செய்யுங்க, உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக முன்னேற்றம் கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வெளியில் போகிறீங்க, குடும்பத்தினுடைய வருமானம் வந்து அதிகரிக்கணும், பிரச்சனைகள் வந்து குறையணும், நம்மளை நோக்கி எந்த விதமான தீய சக்திகளும் நெருங்கக்கூடாது, அதிர்ஷ்டம் நம்ம பக்கம் இருக்கணும் அப்படின்னா ஏலக்காயை வாயில போட்டுட்டு நீங்கள் வெளியில் போங்க, ரொம்ப நல்லது நடக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி எளிமையாக செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏற்றத்தை கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்து பயன்பெறுங்க. இந்த வீடியோ பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை கன்னிராசி நேயர்களாகிய நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத தெளிவாகவே பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.